Hi friends, 30 years of thalaivar நடித்த முத்து திரைப்படம் இப்போ தான் பேச போகிறோம். Before we going to video, please like பண்ணுங்கள். இந்த வீடியோவை நிறைய பேருக்கு போய் சேரும். தலைவர் நடித்த முத்து படம் 1995 வந்தது. kavithalayaa வந்து ப்ரொடக்ஷன், டைரக்டட் பை நம்ம டைரக்டரோட தலைவரோட ஃபேமஸ் ஸ்பெஷல் டைரக்டர் நம்ம k s ravikumar. மலையாளத்தை வந்து தேன்மாவின் கொம்பத் அப்படின்னு சொல்லிட்டு மோகன்லால் நடித்த படம், ரொமான்ஸ் படம் அது. அது ஸ்லைட்டாக வந்து கதையை வந்து கொஞ்சம் மாற்றி தமிழுக்கு ஏற்ற மாதிரி இவர் பண்ணார், நம்ம k s ravikumar தலைவர் வேண்டுகோளுக்கு இணங்க. ஏன்னா மெயினாக படம் தமிழ் மலையாளத்தை வந்து பெரும்பாலும் அப்படியே ரொமான்ஸ் மாதிரி அப்படியே போகும். ஒரு ஹீரோயிசம் அந்த மாதிரிலாம் ஒன்றும் காட்டுறதுக்கு ஒன்றும் இது இருக்காது. ஸோ இதை வந்து பார்த்தோம்னா கொஞ்சம் மாற்றி கீற்றி தலைவருக்கு ஏற்ற மாதிரி கதையெல்லாம் கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணி காமெடி நிறையா சேர்த்து இது பண்ணார். தலைவர் வந்து பார்த்தோம்னா வடிவேலுக்கு நிறையா இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாரு அந்த படத்தில். பார்த்தீங்கன்னா வடிவேலு வந்து அப்போ அதுக்கு முந்தி தேவரமன் நடிச்சிருந்தாரே வழியாக பெருசாக வந்து அவர் ஃபேமஸ் ஆகலை. முத்து நடிச்சப்ப தான் ஃபேமஸ் ஆன தலைவருக்கு இது வடிவேல். அந்த விஷயம் தலைவர் வந்து வடிவேலோட கெரியரில் வந்து இம்பார்ட்டன்ட் ரோல் ப்ளே பண்ணார். அதே வடிவேலு தான் வந்து 2011 தலைவர் உடம்பு சரியில்லாத போது வானா இந்த தலை பற்றி இதுவாக தவற ராணா கீணான்னு கேவலமாக பேசினார். அப்புறம் அஃப்கோர்ஸ் மார்க்கெட்டும் போயிடுச்சுன்னு வச்சுங்க தலை வடிவேலு மார்க்கெட்டு. பட் இருந்தாலும் இந்த படத்தை பற்றி வருவோம். இதில் kavithalayaa இந்த படத்தில் meena வந்து ஹீரோயின் நடிச்சிருந்தாங்க. இந்த கதை வந்து பார்த்தோம்னா தலைவர் வந்து ஒரு இதுவாக இருப்பார், அனாதையாக ஒரு வீட்டில் வந்து வேலைக்காரனாக வளருவார். பார்த்தோம்னா அந்த அந்த மனம் பேலஸோட ஓனரே அவங்க அப்பா தான். அவர் வந்து சாமியாராக போயிருப்பார். ஏன்னா அவர் வந்து தனியாக தம் பணத்தை வந்து வச்சுக்கிட்டு தம் பணத்தெலாம் வந்து தானம் பண்ணுவார். ஸோ இன்னொருத்திட்ட சொத்தை கொடுத்துருவார், ரகுவரன் சொத்தை கொடுத்துருவார். அவர் என்ன நினச்சிக்கிட்டு இருப்பார்னா தலைவர் வந்து தம் பணத்தை வந்து ராப் பீட்டர் அண்ட் பே பேல்பாங்க இங்கிலீஷில். அந்த மாதிரி இவர் வந்து ஆல்ரெடி அரண்மனை சொத்தை எடுத்து கொடுக்குறாருன்னு நினச்சிக்கிட்டு இருப்பார். தலைவர் வந்து அதை ப்ரூவ் பண்ண உடனே ரகுவரன் தூக்கு மாட்டி செத்து போயிடுவார். ஆனால் அவமானம் தாங்க முடியாமல் தலைவரை வந்து இதுவாக போயிடுவார், சாமியாராக போயிடுவார். பையனை வந்து இங்கே வீட்டில் விட்டுட்டு போயிருப்பார் அவர். இவர் ஜெயபாதிரி வந்து மலையாள ஆக்ட்ரஸ், அவங்கள்ட்ட விட்டுட்டு போயிருப்பார். தலைவர் வந்து வீட்டில் வளர்க்குறவங்க meena வந்து ஒரு நாட்டியக்காரியாக வருவாங்க, லவ் பண்ணுவார். தலைவரோட ஃப்ரெண்டு தான் சரத்பாபு, ரகுவரனோட பையன். அவங்களுக்குள்ள இருக்க கான்ஃப்ளிக்ட் அது இதெல்லாம் கதை வந்து நல்லா போகும். படத்தில் பாட்டெலாம் வந்து super hit songs. First time வந்து a r rahman தலைவருக்கு வந்து மியூசிக் போட்ட படம் அது முத்து. அப்புறம் நிறையா படம் பண்ணார். பட் ஃபர்ஸ்ட்டு வந்து முத்து தான் அவருக்கு. பாட்டெலாம் வந்து பார்த்தோம்னா வந்து oruvanoruvanmudhalali உலகில் மற்றவன் தொழிலாளி பாட்டெலாம் வந்து இன்னும் கேட்டே இருக்கலாம் அந்த பாட்டை அப்படின்னு சொல்லிட்டு செம்ம சாங்ஸ். அந்த தேட்டரில் பார்க்கும்போது அந்த எஃபெக்ட் வந்து பயங்கரமாக இருக்கும். அந்த ஸ்டீரியோ எஃபெக்ட் அதுவும் இதுவும் தலைவர் வந்து வண்டியை ஓட்டின்னு வரும்போது பார்த்தோம்னா சான்ஸே இல்லை அந்த படம்லாம், முத்து அந்த சீன்ஸ்லாம் நல்லா மூத்த meena வும் வந்து ஒரு நல்லா டீசெண்டான கிளாமர் இருந்தது meena வுக்கு அந்த ரோல் இருந்தது. ப்ளஸ் இந்த இவங்கெல்லாம் இந்த கதை வந்து கொஞ்சம் ஸ்லோவாக போகும். பட் மெயினாக வந்து இந்த படத்தோட இது என்னென்னா பார்த்தீங்கன்னா வந்து தமிழை கூட சுமாராக தான் போச்சுன்னு சொல்லலாம். தெலுங்கில் வந்து நல்லா ஹிட் ஆச்சு. படம் வந்து ஃப்ளாப் கிடையாது, படம் வந்து நல்லா ஓடிச்சு. பட் கம்பேர்ட் வித் பாட்ஷா அந்த அளவு ஓடலன்னு சொல்லலாம். அதை வேணால் சொல்லலாம் நம்ம பாட்ஷா அளவுக்கு இல்லைன்னா பாட்ஷா வந்து ஒரு மாதிரி இப்போ எல்லாமே எல்லா படம் தலைப்படம் பாட்ஷா மாதிரி இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. சரி, பாட்ஷா வந்து ஒரு பீக், அவ்வளோதான். அதுக்கு ஈக்குவலாக வந்து வர்றதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி அமையணும். ஏன்னா பாட்ஷா வரும்போது பார்த்தோம்னா வந்து அவர் டைரக்டர் சொன்னார், நம்ம இவர் டைரக்டர் சொன்னார்னா படம் ஆரம்பிக்கும் போதே வந்து வைப் இருந்தது எங்களுக்கு, இந்த படம் வந்து பயங்கரமாக போக போகுதுன்னு ஒரு வைப் இருந்ததுன்னு பாட்ஷாவோட டைரக்டர். ஸோ அந்த மாதிரி இந்த படம் வந்து முத்து வந்து k s ravikumar கொஞ்சம் கதையெல்லாம் கொஞ்சம் மாற்றினால கொஞ்சம் இதுவாக இருக்கும், வேறு மாதிரி இது போகும். பட் k s ravikumar வந்து என்ன அட்வான்டேஜை பார்த்தோம்னா கதையை வந்து ஒழுங்காக எடுப்பார், தண்ட செலவு பண்ண மாட்டார், க்ளீனாக வந்து அஹெட் ஆஃப் டைம் முடிச்சு கொடுத்துருவார் k s ravikumar. அதான் தலைவர் ரொம்ப பிடிக்கும் அவர் k s ravikumar. இன்னும் அவர் கண்ணு திட்டுவார் செட்டில் வச்சு அசிஸ்டன்ட்லாம் போட்டு. பட் இருந்தாலும் வந்து தலைவர் ரிலைஸ் பண்ணிப்பார், நீங்கள் ரொம்ப திட்டுறீங்க ஆனால் தேவை தான் படத்துக்குன்னு சொல்லுவார் தலைவர் சொல்லுவார் k s ravikumar கிட்ட. ஸோ அது மாதிரி k s ravikumar ஒரு மிலிட்ரி இதுவாக இருக்கும், அவர் ஸ்ட்ரிக்டாக இருக்கும் அவர் ஸ்ட்ரிக்ட்லாம். ஸோ அந்த விஷயத்தில் வந்து இவர் படத்தை எடுத்து கொடுத்தாரு. ஏன்னா k s ravikumar அப்போ தான் நாட்டாமை முடிஞ்சது. அப்போ நாட்டாமை ஹிட்டுக்கு அப்புறம் இந்த படத்துக்கு வந்தார் அவர், தலைவராக நடிக்கிறதுக்கு டைரக்டர் பண்ணுறதுக்கு இந்த படம் வந்தார் இவர் k s ravikumar. ப்ளஸ் ஜோதிலட்சுமியும் நல்லா ஒரு இது பண்ணியிருப்பாங்க, ஒரு ரோல் பண்ணியிருப்பாங்க, அவங்களையும் வந்து கூப்பிட்டு தான். விசித்ராவுக்கும் நல்லா ஒரு அறிமுகம் கிடச்சது இந்த படத்தில். செந்தில் காமெடியும் நல்லாயிருக்கும். ஓவரால் இந்த படம் வந்து டெஃபினட்டாக ஒரு வாட்டி பார்க்கலாம். பட் என்னென்னா வந்து ஜப்பானில் வந்து இந்த படம் வந்து பயங்கரமாக ஓடிச்சு. அந்த ஆடியன்ஸ்க்கு வந்து அந்த இது வந்து பிடிச்சிது. ஒரு சில தலைவர் வந்து வருவார், ஒருத்தன் வந்து சாமியார் இருக்கும்போது அந்த சாமியார் நடிக்கிற விஷயத்தில் ஒருத்தன் வருவான் வந்து எனக்கு நிம்மதியே இல்லாமல் பாரு, எல்லாத்தையும் நீ கொடு, ஸ்டார்ட் the practice of இது டொனேட்டிங் அப்படிம்பார் தலைவர். அந்த சீன்லாம் வந்து ரொம்ப பிடிச்சி போச்சு இவங்களுக்கு, ஜாப்பனீஸ்க்கு. அந்த ஒரு கலந்துருக்கு. எப்படி வந்து ரஷ்யன்ஸ்க்கு வந்து ராஜ்குமார் படம்லாம் பிடிக்குமோ, ஒரு ஜப்பானில் போய் தலைவர் படம் வந்து ஒரு மார்க்கெட்டை கிரியேட் பண்ணது முத்து தான் சொல்லலாம், நம்ம தைரியமாக சொல்லலாம். இப்போ ஜப்பானில் வந்து இந்தியன் படம்லாம் ஓடுதுன்னா காரணம் வந்து தலைவர் தான். அந்த காலத்தில் வந்து தலைவர் வந்து இது பண்ணதுனால ஓடூரி மகாராஜா சொல்லிட்டு பயங்கர ஃபேமஸ் தலைவர் ஜப்பானில். ஸோ அந்த ஒரு நம்ம இவரே மன்மோகன் சிங்கே வந்து இதுக்கு போனார். அவர் பார்லிமெண்ட்டில் பேசும்போது சும்மா ரஜினி பேசும்போது பயங்கரமான கிளாப்ஸ் வந்து எல்லா இது மெம்பர்ஸும் வந்து கிளாப் பண்ணாங்க தலைவர் சொன்ன உடனே. அவ்வளோ ஃபேமஸ் ஆனார் தலைவர். இப்போவும் பார்த்தோம்னா வந்து FDFSக்கு வந்து ஜப்பானில் தான் வருவாங்க தலைவர் ரசிகர்கள்லாம் வருவாங்க. ஸோ அந்த அளவு வந்து தலைவர் இன்டர்நேஷ்னல் லெவலில் ஃபேமஸ் இது ஃபேம் கொடுத்தது நம்ம இந்த படம் தான் முத்து. ஸோ டெஃபினட்டாக ஒரு வாட்டி பார்க்கலாம். Once again remember Muthu after 30 years.